ஆதினால் விடுதலைச் சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அவருக்கு எனது சம்பந்த நேர வணக்கத்தை ஊடகத்தளத்தில் அவர் ஆட்சியர் பங்களிப்பு என்பது இன்றைய ஊடகவியலாளர்களுக்கு முன்னோடியாக வழிகாட்டியாக விளங்குபவர் தமிழர் அவர் வெறும் பத்திரிகையாளராக மட்டுமே இல்லாமல் தமிழ் உணர்வு மிக்கவராக இனமான உணர்வு மிக்கவராக வாழ்ந்தார் என்பதை நாம் அறிவோம் அதிலும் குறிப்பாக ஈரத்தவர் நலங்களில் அக்கறை கொண்டிருந்தார் வேறு கால்வாய் திட்டத்தை தமிழன் கால்வாய் திட்டம் என அறிவிக்க வேண்டும் அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று கனவு கண்டனம் தமிழர்களை ஆதிக்கிறார் அவருடைய கனவு கனவாக வேண்டும் தமிழின் கால்வாய் அமைய வேண்டும் என்பதை மீண்டும் மீண்டும் விடுவித்திருக்கின்றனர் அவருந்த வீரவன அதிமுக இருக்கிற எடப்பாடி பழனிசாமி இந்தியாவிலே ஜெய்சாமி அழைத்திருந்தார் அவர்கள் பெற்று வரும் நடவடிக்கை எதிர்பார்ப்புகள்தான் முடியும் அப்படி சூழல்தான் அதாவது திமுக கூட்டணியின் ஒரிசல் எதிர்பார்ப்பு நீராசைகள் அப்படி இந்த சூழலும் திமுக ஏற்படும் அளவுக்கு என்பதுதான் யதார்த்தமான உண்மை பாரதிய ஜனதாவின் அதுவாகத்தான் இருக்கிறது ஆர் எஸ் எஸ் ஆசையும் அதுவாகத்தான் இருக்கிறது அவர்களுக்கு மறைமுகமாகவும் நேர்முகமாகவும் தொற்று செய்யக்கூடியவர்களின் கனவும் அதுவாகத்தான் இருக்கிறது ஆனால் அந்த கனவு நனவாகாது என்பது

ஆதிக்கப்படும் என்பதை போன்று ஒரு தோற்றத்தை சிலர் உருவாக்குகிறார்கள் நின்றென்று அவர்கள் அப்படி வளர்ச்சிகளை பரப்புகிறார்கள் அதனால் தேர்தல் கட்சி கொள்கை சார்ந்த கேள்வி இயக்கம் மக்கள் நலன்களுக்காக போராடுகிற ஒரு போர் இயக்கம் வெறும் தேர்தல் கனவுகளோடு மட்டுமே களத்திற்கு வந்தவர்கள் அல்ல பதவி ஆசைகளோடு மட்டுமே வந்தவர்கள் அல்ல எனவே இந்த இயக்கம் மேலும் மேலும் மக்களும் உயராதவர்கள் தமிழ்நாடு கல்வி குளத்தில் மேம்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை தமிழ்நாடு முதலமைச்சருக்கு பாராட்டு கூட்டம் நாடு இந்திய மாணவர்கள் தலையிடு வருகிறார்கள் அது போர் உள்ளிட்ட உயர் கல்வியை பெறுவதற்கு தமிழ்நாடு சிறந்த இடம் வளர்ச்சி பெற்ற ஒரு இடம் என்பதை அறிந்து வருகிறார் ஆகவே அது பூமிக்கு ார் திராவிட இயக்க தலைவர் கவனத்தை அவர் ஈர்க்க பார்க்கிறார் அல்லது விமர்சனங்களை எதிர்பார்க்கிறார் ோடு அந்த பொ சகோதரத்துலத்தை பாதுகாக்க காங்கிரஸ் தலைமை என்பது இந்தியா திட்டத்தில் அவர்